மின்கட்டண உயர்வு தொடர்பாக நடைபெற்று வரும் பந்த் போராட்டத்தில் இந்தியா கூட்டணிக்கும் அரசுக்கும் இருந்த மறைமுக உறவு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது என அதிமுக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சித்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
பிஎன்எஸ்எஸ் ஆக்ட் படி இவர்கள் மீது உரிய வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இப்ப இந்த பந்த் சம்பந்தமா நாங்க அடிக்கடி சொல்லுவோம், இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தமட்டில் ரகசிய உறவோடு கள்ள கூட்டணி வைத்துள்ளனர்.
தமிழக கேரள எல்லை பகுதிகளில் ஒன்றான குமரி மாவட்டம் களியக்காவிளை சோதனை சாவடியில் சுகாதாரத்துறையினர் காய்ச்சல் பரிசோதனையை பெயரளவில் நடத்துவது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் நிஃபா வைரஸ் பாதிப்பால் ஒருவர் உயிரிழந்த நிலையில் தமிழகத்தில் அதன் பாதிப்பு பரவாமல் இருக்க தமிழக கேரள எல்லை பகுதிகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த சுகாதாரத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் அடிப்படையில் தமிழக கேரள எல்லை பகுதிகளில் ஒன்றான குமரி மாவட்டம் களியக்காவிளையில் பெயருக்காக ஒரு சில தனியார் வாகனங்களை மட்டும் தடுத்து நிறுத்தி காய்ச்சல் பரிசோதனை நடத்தப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் அரசு பேருந்துகள் மற்றும் கனரக வாகனங்களை சோதனைக்கு உட்படுத்தாமல் பொது சுகாதாரத்துறையினர் விட்டு விடுகின்றனர். விடிய அரசின் சுகாதாரத்துறை அதிகாரிகளின் மெத்தன போக்கால் குமரி மாவட்டத்தில் நிஃபா வைரஸ் பரவும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் ஊராட்சி செயலாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி விடியா திமுக தமிழக அரசுக்கு கடிதம் அனுப்பும் போராட்டத்தில் கிராம ஊராட்சி செயலாளர்கள் ஈடுபட்டனர். தமிழகம் முழுவதும் ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி சுமார் நாற்பதாயிரம் கடிதம் அனுப்பும் போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக ராஜபாளையம் டிபி மில் சாலையில் உள்ள தபால் நிலையத்தில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பில் ஊராட்சி செயலாளர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையினை வலியுறுத்தி விடியா திமுக அரசிற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட கோரிக்கை மனு தபால் மூலமாக அனுப்பி வைக்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கத்தியுடன் வந்த பெண்ணால் பரபரப்பு ஏற்பட்டது. கல்குளத்தைச் சேர்ந்த இந்திராணிக்கும் அவரது உறவினர் காளீஸ்வரிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வாக்குவாதம் முற்றிய நிலையில் இந்திராணியை காளீஸ்வரி உறவினர்கள் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் காயமடைந்த இந்திராணி அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருகிறார். தகவல் அறிந்து மதுரையில் இருந்து சிவகங்கை வந்த இந்திராணியின் சகோதரி வள்ளி கத்தியுடன் மருத்துவமனைக்குள் புகுந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது காவலர் ஒருவர் கத்தியை பிடுங்கி வள்ளியை எச்சரித்து அனுப்பினார். பின்னர் தனது அக்காவை தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நுழைவாயில் முன்பு நின்று கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தார். நாள்தோறும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்து செல்லும் மருத்துவமனையில் கத்தியுடன் புகுந்து ரகளையில் ஈடுபட்ட பெண்ணால் நோயாளிகளும் உறவினர்களும் அதிர்ச்சி அடைந்தனர்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகள் முகாமில் கூட்ட நெரிசலில் சிக்கி மாற்றுத்திறனாளிகள் அவதிப்பட்டனர். விருத்தாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகள் முகாமில் மாற்றுத்திறனாளிகள் அதிக அளவில் கலந்து கொள்ள வருகை தந்ததால் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையில் எந்தவித முன்னேற்பாடுகளையும் அதிகாரிகள் செய்யவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் மாற்றுத்திறனாளிகள் கூட்ட நெரிசலில் சிக்கி அவதிப்பட்டனர். கடந்த மாதம் செராமிக் தொழில்நுட்ப கல்லூரி விடுதியில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகள் முகாமில் போதிய அடிப்படை வசதிகள் இல்லை என்றும் பேருந்து வசதிகள் இல்லாத இடத்தில் முகாம் நடத்தியதால் மாற்றுத்திறனாளிகள் மிகவும் அவதிப்பட்டனர். இந்த நிலையில் விடிய அரசு மாற்றுத்திறனாளிகளை கூட வஞ்சிக்கின்றதே என்று மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே கிராம நிர்வாக அலுவலக கட்டிடம் சேதமடைந்துள்ளதால் புதிய கட்டிடம் அமைத்து தர வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். வாலாஜாபாத் நெடுஞ்சாலை ஓரத்தில் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கிராம நிர்வாக அலுவலகம் கடந்த ஜூன் மாதம் சாலையில் சென்ற கனரக லாரி கட்டுப்பாட்டை இழந்து அலுவலகத்தின் மேல் மோதியதில் சுவர்கள் உடைந்து சேதமடைந்தன. இதனால் அலுவலகம் தற்காலிகமாக கிராம இ சேவை மையத்திற்கு மாற்றப்பட்டு அங்கேயே செயல்பட்டு வருவதால் கிராம மக்கள் பெரும் சிரமம் அடைந்துள்ளனர். இதனால் கிராம மக்கள் கட்டிடத்தை சீரமைக்க வேண்டும் அல்லது புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே மூன்று மாத காலமாக பூட்டப்பட்டிருந்த கடைக்கு மின்கட்டணம் அதிகமாக வந்ததை பார்த்த கடைக்காரர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். நான்கு வழிச்சாலை அருகே அமைந்துள்ள கணினி மையம் இடமாற்றம் செய்யப்பட்டு கடந்த மூன்று மாத காலமாக பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் மின்கட்டணமோ இருநூறு யூனிட் அதிகமாகவும் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டணமும் அதிகரித்து வந்ததாக தெரிகிறது. இது குறித்து விசாரித்ததில் ஓய்வு பெற்ற ஒருவரை மின்வாரியம் மின் கணக்காளராக நியமித்துள்ளது என்றும் அவர் ஒரு இணைப்பிற்கு எட்டு ரூபாய் வரை பணம் பெற்றுக்கொண்டு பெரும்பாலானோருக்கு கணக்கெடுப்பதில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எம்பிபிஎஸ் மற்றும் பிடிஎஸ் படிப்புகளுக்கான இரண்டாம் சுற்று கலந்தாய்வு தொடங்கியது. முதல் சுற்று கலந்தாய்வின் முடிவில் அரசு மற்றும் சுயநிதி மருத்துவக் கல்லூரிகளில் காலியாக இருந்த ஆயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று எம்பிபிஎஸ் மற்றும் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு பிடிஎஸ் இடங்களுக்காக விண்ணப்பித்த நாற்பதாயிரம் மாணவர்களுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு தொடங்கியது. இரண்டாம் சுற்று கலந்தாய்வில் மருத்துவ இடங்களை பெற்ற பின் அனுமதிக்கப்பட்ட கால அவகாசத்தை கடந்த பிறகு படிப்பை கைவிட்டால் பத்து லட்சம் ரூபாய் அபராதம், வைப்பு தொகை மற்றும் கல்வி கட்டணத்தை செலுத்த வேண்டியிருக்கும் என மருத்துவ கல்வி இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. விடிய அரசின் இந்த அறிவிப்பு மாணவர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கடும் சவால்களுக்கு இடையே மருத்துவ படிப்பில் சேர்ந்த மாணவர்களுக்கு விடிய அரசின் இந்த அறிவிப்பு இன்னொரு பேரிடியாக விழுந்துள்ளது.
கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் பின்பக்க படிக்கட்டு உடைந்த நிலையில் அரசு பேருந்து இயக்கப்பட்டது. நெய்வேலி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து காடாம்புலியூர் வழியாக பண்ருட்டிக்கு இயக்கப்பட்ட அரசு பேருந்தின் பின்பக்க படிக்கட்டு பயணிகள் ஏற முடியாத அளவிற்கு மிகவும் உடைந்திருந்தது. எனினும் அந்த பேருந்தை பணிமனைக்கு கொண்டு செல்லாமல் பயணிகளை ஏற்றிக்கொண்டு சென்றது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை முதல் கன்னியாகுமரி வரை ஓட்டை உடைசல் பேருந்துகள் இயக்கப்படும் நிலையில் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் சிவசங்கரோ ஆழ்ந்த கும்பகர்ண தூக்கத்தில் இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.